மனோ படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
பள்ளியறையில் நான்
படுத்து கிடந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில்
பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
தோழி கனவென்று
தூக்கத்தில் தான் உரைத்தாள்.
மனம் படைத்தேன்.
மனோ படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
அடடடடா தெய்வமே வந்துட்டீங்களா என் தெய்வமே? ராத்திரி பத்து மணில இருந்து எதிர்பார்த்தேன், காலையில வந்திருக்கீங்களே என் தெய்வமே.
போயிட்டு மத்தியானம் வருவா.
இல்ல மத்தியானம் வெயிலா இருக்கும் தெய்வமே, வந்தது சந்தோஷம் தெய்வமே.
அப்பா
இந்த நிகழ்ச்சியை நடத்துற மக்கள், இங்கு வாழக்கூடிய மக்கள், எல்லா உயிர்களும் எல்லா இன்பம் பெற்று எந்த நோய் நொடியும் இல்லாம
அப்பா எல்லாத்தையும் தலைமேடு கால்மேடு நின்று காக்கிறேன்டா.
ரொம்ப சந்தோஷம் தெய்வமே.
காக்கிறேனப்பா, காக்கிறேன்.
தெய்வமே, உனக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கோ, உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான்.
எனக்கு ஒன்றும் வேணாம்டா ஐயா.
ம் சரிப்பா,
உங்களுக்கு என்ன வேணுமோ நான் தரேனப்பா.
சந்தோஷம். உங்களோட ஆசீர்வாதம் தான் எப்போதும் வேணும். எங்க கூடவே இருந்து தலைமாடு கால் மாடு காக்கணும் ஐயா.
காக்கிறேன்டா.
இந்த ஊரு நல்லா மழை பெய்யணும், நல்லா விவசாயம் விளையணும்.
பெய்யும்பா, பெய்யும்டா.
மழை எப்பப்பா பெய்யும்? எப்பப்பா பெய்யும்?
பெய்யும்னா விடுறா.
அப்பா உன்னை உன்னிட்ட தாப்பா கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். எப்பப்பா மழை வரும்?
பெய்யன்னு சொல்றேன்ல, பெய்யன்.
பெய்யும்பா, அது எப்பன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நாங்களும் இன்னைக்கு பெய்யும் நாளைக்கு பெய்யும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். நீ பார்த்து சொன்னா தாப்பா,
மேகம் கூடிச்சுன்னா பெய்யும்டா. போட
சாமி சொன்னா சரியா தான் இருக்கும். ஏப்பா இங்க இருக்கிற பூரா யாருன்னு தெரியுதா?
பாப்பா. இதெல்லாம் ஏன் மட்டும் குஞ்சுடா அம்புட்டு.
அடாடாடாடாடா, இது பூரா உங்க குஞ்சுன்னா உங்க குஞ்சு இங்க வாடகைக்கு போயிருக்கா? சரிப்பா சரிப்பா. ஆமா, அந்த பொண்ணு மாப்பிள்ளை பொருத்தம் எப்படி இருக்குன்னு சொல்லலையேப்பா.
ம்
சொல்லுப்பா.
சேர்ந்து நிக்க சொல்லப்பா.
பொண்ணு மாப்பிள்ளை சேர்ந்து நின்னுங்கப்பா, இடிச்சாப்புல நின்னுங்க. ஆ ஆ எப்படிப்பா பொருத்தம்?
ம் ம்
வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவீங்களான்னு கேட்குறா? என்னப்பா
நூத்தி இருபத்தி ஏழு பொறுத்த இருக்குடா.
என்னப்பா எந்த ஜாதகக்காரனும் இத்தனை பொருத்தம் சொன்னது இல்லையப்பா.
ராதாக்காரன் பெருசா சாமி பெருசாடா?
சாமி சொன்னா சரியா தான் இருக்குப்பா. ஆமா, பிறக்கிற உள்ள ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையாப்பா தலை பிள்ளை?
என்ன சோதிச்சு பாக்குறியா?
இல்லப்பா, உனக்கிட்ட தானே கேட்டு தெரிஞ்சுக்கணும். உன்னை விட்டா எங்களுக்கு யார் இருக்கா?
என்ன சோதிக்கிறியா?
இல்லப்பா, கேட்டு தெரிஞ்சுக்கிறப்பா.
பிறக்கிற புள்ள
ஆ சரியா சொல்லுப்பா.
என்னப்பா என்னப்பா இடையில மறைக்குதா?
மறைக்குதுடா ஏதோ.
என்னப்பா மறைக்குது சொல்லுப்பா.
பா நான் சொல்றேன், பிறக்கிற பிள்ளை ஆனா ஒண்ணு ரெண்டுல ஒண்ணு பிறக்க போறா.
அப்பா ஆ சொல்லுப்பா. ஆ ஆ சாமி சொன்னா சரியா தான் இருக்கும். ஏப்பா வந்து இவ்வளவு நேரம் ஆகுதே, நீ யாருன்னே சொல்லலையே.
என்னப்பா? நான் தான்ப்பா,
யாரு? காளியாத்தாவா, மாரியாத்தாவா, கருப்பசாமியா, ஐயனாரா, முனியையாவா? நாங்க யாருன்னு கண்டோம்.
நான் தான்ப்பா, நான் தாங்கிறேன்.
நான் தானா யாருப்பா? நான் தானா யாரு? அடடடடா, வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லாம வந்தது நான் தான் நிரூபிச்சுட்டேன்.
தெரிஞ்சிட்டியா?
கண்டுக்கிட்டப்பா, கண்டுக்கிட்டான், நல்லா தெரிஞ்சிருச்சுப்பா.
தெரிஞ்சிருச்சா? சொல்லு பாக்கலாம், சொல்லுப்பா.
வந்தது யாருன்னு சொல்லட்டுமா? நொண்டி கருப்பு தானே?
நொண்டி கருப்பும் இல்ல.
ஐயா சரி சாமி, கோவப்படாம, எங்களுக்கு தான் தெரியல, நீனே சொல்லு யாருன்னு.
நான் தான் வந்திருக்கேன்.
நான் தானா யாரு?
நான் தான், நான் தான்.
நான் தானா யாரு? நான் தானா யாரு?
உங்களோட தானே வண்டியில வந்து அப்புறம் யார் யாருன்னா நக்கல் மாதிரி பண்றீங்களா? பார் முருகா, கேள்வி
ஞான இருளிலே மூழ்கி கிடக்கிற உங்களுக்கு மெஞ்ஞானத்தை நான் செலுத்த வேண்டுமா?
செலுத்துங்க முருகா.
எனக்கு ஒரு வர வேண்டும்.
வந்தது யாரென்று தெரிந்து கொண்டீரா?
தெரிகிறது, குலக்கடவுள் முருகப்பெருமான்.
அவர் செலுத்துறங்கிற, நீ ஒரு வாரத்துக்கு செலுத்துங்கன்ற நீ. ஆமா,
ஆ, நான் அப்படி சொல்லலண்ணே, போனேன். எனக்கு ஒரு வர வேண்டும் அப்படின்னு.
என்ன வர வேண்டும்?
ஒரு வர வேணுமா?
என்ன வரம்?
தெய்வானை வள்ளி அப்படி இல்லாமே வள்ளி தெய்வானை அப்படின்னு எனக்கு நீங்க முதலீடு கொடுக்கணும்.
அறியாதவனானி, உனக்காக முதலிடத்தை கொடுப்பதற்காக பூலோகத்திலே உனக்காக கொடுக்க வேண்டும் என்பதற்காக வலது பக்கத்தை வைத்திருக்கிறேன். என்று முதல் வள்ளி தெய்வானை என்று அழைக்கட்டும், உன்னாசை நிறைவேறட்டும். சில நாளைக்கு சாமி வந்து ஆடி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அத்துப்பட்டு வெறும் நார் மட்டும் வச்சிருக்கேன். இன்னைக்கு இன்னைக்கு என்னமோ சாமி சாமியா வந்திருக்கு.